ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லாம் என்ன பண்ணுறீங்க? நான் வேலையெல்லாம் முடிச்சிருச்சுங்க. கோயிலுக்கு வந்திருக்கிறேன். இன்னைக்கு அமாவாசை நாள். யார் யார் கோயிலுக்கு போகணுன்னு சொல்லுங்கள். என்னென்ன கோயிலுக்கு போனீங்கன்னு அதுவும் கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அமாவாசை நாள் குலதெய்வ கோயிலுக்கு போவாங்க. நான் போக முடியலைங்க. அப்புறம் வீட்டில் வந்து அவங்க வேலைக்கு கிளம்பிட்டாங்க. அவங்க திங்கக்கிழமை லீவ் போட்டனால அப்புறம் இன்றைக்கி லீவ் போட முடியாது, அதனால் கிளம்பிட்டாங்க. இந்த வாரம் வியாபாரம் பரவாயில்லைங்க. ரெண்டு வாரம் கீரை எடுத்து நான் வியாபாரம் பண்ணுங்க. கொஞ்சம் அப்படியே பரவாயில்ல போயிட்டுருக்குங்க. அதான் ஸ்கூல் ஓப்பன் ஆனாவே எனக்கு கொஞ்சம் கிராக்கி இருக்குன்னு நினைக்கிறேங்க. அப்புறம் சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, சும்மா வந்துடுறாங்க, கீரை எடுத்துட்டு கேரி பேக் கொடுங்கன்னு கேட்குறாங்க. நான் வந்து ஆரம்பத்துலேருந்து எந்த வியாபாரம் பண்ண பண்ணாலும் நான் வந்து கேரி பேக்கு யூஸ் பண்ண மாட்டேன். அது எப்படி தெரியுங்களா? அது அந்த கேரட் பேக் அதாவது மழை காகிதம்பாங்க. அது பூமி மேலே போட்டோம்னா அது மக்கருக்கு பல வருஷம் பல ஆண்டு ஆயிருங்க. நிலத்தடி நீரெல்லாம் அப்படியே உள்ள பூமிக்கடி இறங்காத அப்படியே நின்று போயிரு. அதனால் நம்ம மண்ணுக்கு கெடுன்ட்டு நான் அந்த பிளாஸ்டிக் பேப்பர் வந்து நான் யூஸ் பண்ணுறதே இல்லை. தயவு செஞ்சு நீங்களே யூஸ் பண்ணாதீங்க. அப்படி உங்களுக்கு ஏதாவது கடையில் போய் பொருள் வாங்கினாலும் ஒயர் கூடை இருக்குங்க, மஞ்சப்பை இருக்குங்க. அதனால தான் ஒயர் கூடை ரெண்டு கூடை வாங்கி வச்சுருக்கிறேன். எங்கள் பாப்பாட்ட சொல்லுவேன், எக்காரணத்தை கொண்டு நீ வந்து கவரில் வாங்கிட்டு வராதங்க, ஒயர் கூடை ஏதாவது கூடை எடுத்துகிட்டு போய் வாங்கிட்டு வான்னு பாப்பாட்டையும் சொல்லுவேன், வீட்லேயும் சொல்லுவேன். நான் போனாலும் பாருங்கள் பெரிய பை வச்சுருப்பேங்க. அதில் தான் சந்தை செலவு பண்ணாலும் சரி நான் பையில் தான் வாங்கிக்குவேன். அப்படி தான் போயிட்டுருக்கு. எங்கிட்ட கீரை வாங்குறீங்க நீங்களும் அப்படித்தாங்க. இந்த வீடியோ பார்க்குறீங்க வருவீங்க, நீங்களும் வந்து ஏதோ ஒரு மஞ்சப்பை கொண்டு வாங்க. எப்படி கீரை வாங்கணும்னு தெரியும். ஒரு மஞ்சப்பை எடுத்து வச்சிங்கன்னா உங்களுக்கு என்ன பிரச்சனை சொல்லுங்கள். அதனால் நீங்களும் வந்து ஒரு கடைக்கு போனீங்கன்னா நம்ம ஏதாவது ஒரு மஞ்சப்பை இல்லைன்னா ஒயர் கூடை எடுத்துகிட்டு போய் வாங்கிட்டு வாங்க. கடைக்காருக்கு அந்த கவர் வாங்கி வைக்கிற செலவு குறைய. அப்புறம் ஏதாவது டைமு ஆஃபீஸர் வந்து பிடிச்சாலும் அவங்களுக்கு ஃபைன் போடுவாங்க. அதுவும் அவங்களுக்கு இல்லாத போக. அதனால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து கேரி பேக் கொண்டு போய் வாங்குங்க. அதுதான் உங்களுக்கு நல்லது. அப்புறம் இன்னொன்று, கறி கடைக்குமே நாம் வந்து போகிறோன்னா வந்து பையில் வாங்க முடியாது. அதனால் ஏதாவது ஒரு இது சொல்கிறதுங்க, தூக்குப்போசி மாதிரி அதை வாங்கிக்கோங்க. நானும் அப்படி தான் நினச்சிட்டு இருக்கேன். கறி கடைக்கு மட்டும்தான் நான் கவரில் வாங்கிட்டு இருக்கேன். அதுவுமே மனசில் பட்டுட்டே இருக்குது. அதனால் நான் ஒரு தூக்குப்போசி கடையில் வந்து வாங்கி வச்சுக்கலான் இருக்கிறேன். கறி வேணும்னா அந்த தூக்குப்போசி கொண்டு போய் கறி வெட்டி நம்மளே வந்து எல்லாத்துக்கும் முன்காட்டி முன் முன் சொல்லுவாங்களே, நாமே எல்லாத்துக்கும் ஒரு உதாரணமாக இருக்கணும்னு தான் நான் நினச்சிட்டு இருக்கிறேங்க. அதனால் நானும் ஒரு தூக்குப்பசி வாங்கிக்கிறேங்க. அப்போல்லாம் அப்படி தாங்க, தூக்குப்பசி கொண்டு போய் தான் கறி வாங்கிட்டு இருப்பாங்க. ஆனால் இப்போ தான் வந்து எல்லாமே கேரி பேக்கு கறி வாங்கிட்டு வராங்க. அதுவுமே தப்பு தாங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், காசு இல்லைன்னா தான் காசுடைய அருமை நம்மளுக்கு தெரிகிற மாதிரி எவ்வளவு சிக்கனமாக நம்ம செலவு பண்ணுறோமோ அவ்வளோ சிக்கனமாக நான் செலவு பண்ணியிருக்கிறேங்க. சிக்கனமாங்கிறது நம்ம பண தேவை அதிகமாக இருந்தால் மட்டும்தான் நம்ம வந்து சிக்கனமாக இருக்கிறோம். பணம் வந்து நல்லா தாராளமாக இருந்துச்சுன்னா, தேவையில்லைன்னா நம்ம தாராளமாக செலவு பண்ணுறோம், அது தப்புங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து நம்ம எப்பவுமே ஒரே மாதிரி இருந்துட்டால் நம்ம நம்மளுக்கு ஒரு கஸ்டமரோ ஒரு வேலை இல்லாத போகு, அப்போ வந்து நம்ம வந்து பயன்படுத்திக்கலாங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு சின்ன வீடியோ. நெக்ஸ்ட்டு அடுத்த வீடியோ நம்ம பார்க்கலாங்க. பாய் பாய் எல்லாத்துக்கும்.